ஓம் நம சிவாய போற்றுவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, அடுத்தடுத்து என்ன நம் வாழ்வில் செய்வது, இனி நம் வாழ்வில் என்ன இருக்கிறது என்றெல்லாம் யோசித்து கொண்டுதானே இருக்கிறாய் கண்மணி. இந்த அப்பாவை விடா பிடியாக பிடித்து கொண்டே உள்ளாய். பின்பு ஏன் குழப்பங்கள்? உன்னை நான் சோதிப்பேனே தவிர ஒருபோதும் கைவிட மாட்டேன். உனக்கான தேவைகளை அள்ளி தரத்தான் போகிறேன். இதற்கான தகுதியை நீ பெற வேண்டும் அல்லவா? அதனால்தான் இந்த பரீட்சை. மனம் கலங்காதே. எல்லாமே இந்த அப்பாவின் லீலைகளால் தான் என்பதை உணர்ந்து அமைதிக்கொள். மனதை அமைதியாக வைத்துக்கொள். உன் அப்பா சிவன் கூறுவதை முழுமையாக கேட்டு கடைபிடித்து வா. இன்றில் இருந்து ஒரு ஐந்து நாட்கள் நீ முழுமையாக ஓய்வு எடுத்துக்கொள். உடலால் மட்டும் அல்ல, உள்ளத்தாலும் கூறுகிறேன். இன்னும் ஐந்து நாட்களுக்கு எதை பற்றியும் யோசிக்க கூடாது. எந்த முயற்சியும் செய்ய வேண்டியதில்லை. குறிப்பாக எதை நினைத்தும் கவலை கொள்ளக்கூடாது. உன் வாழ்வில் எதுவும் நடக்காது போன்று நீ நடந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் உன் மனதை கசக்கி பிழிந்து கொண்டு இருக்கிறாய். உன் மனதிற்கு ஓய்வு தேவைப்படுகிறது. உன் மன வேதனைகளுக்கு ஒரு சிறிய இடைவெளி கொடு. இந்த ஐந்து நாட்களும் எதை பற்றியும் கவலைப்படாமல் மனதை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள். உனக்கு பிடித்த விஷயங்கள் எல்லாம் செய்து கொண்டு சந்தோஷமாக இரு. இந்த ஐந்து நாட்களும் உனக்கான வேலையை நான் செய்ய போகிறேன். உனக்காக கர்ம வினைகளோடு போராடப் போகிறேன். இந்த ஐந்து நாட்கள் உன் மன ஓய்விற்கு பிறகு ஒரு தெளிவான சிந்தனை பிறக்கும். உன் வேதனைகளுக்கெல்லாம் உனக்கே தீர்வு கிடைக்கும். இந்த ஐந்து நாட்களில் நீ எந்த மனநிலையில் இருக்க போகின்றாயோ, எந்த மனநிலையில் இருக்கிறாயோ, எந்த செயல்களை எல்லாம் செய்கிறாயோ, எவ்வாறு இருக்கிறாயோ அதை உன் வாழ்நாள் முழுவதும் நிரந்தரமாக்கப் போகிறேன். எனவேதான் மீண்டும் கூறுகிறேன், இந்த வரும் ஐந்து நாட்கள் மட்டும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். எந்த கவலைக்கும் இடம் தரக்கூடாது. உனக்கு எது பிடிக்கிறதோ அதை செய்து கொண்டு மகிழ்ச்சியாக இருக்க போகிறாய். உன் அப்பா நான் செய்து காட்டுவேன். உன் அப்பாவின் ஆசீர்வாதத்தை பெற்று என்றும் மகிழ்ச்சியை மட்டுமே காண போகின்றாய்.
உள்ளது எதுவோ அது இறைவன் கொடுத்தது என்று மகிழ்ச்சியாயிரு. இல்லாதது எதுவோ இறைவன் கொடுக்க போவது என்று நம்பிக்கையோடு இரு. இன்று நம் அப்பா நம்மிடம் இல்லாததையும் இழந்ததையும் திரும்ப நமக்கு மீட்டு தருவதாக நம்பிக்கை வாக்குறுதியினை நம்மிடம் சமர்ப்பித்துள்ளார். நம் அப்பாவின் சத்திய வாக்கினை கேட்கலாமா என்று யோசிக்காதே. உடனே உன் அப்பா சொல்வதை கேள். உன்னிடம் இல்லாத ஒன்றிற்காக நீ ஏங்கிக் கொண்டு இருந்தாய். இப்பொழுதோ நீ இழந்ததை ஏங்கியும் தவிக்கிறாய். நீ எப்பொழுது அப்பா இல்லை என்று சொல்லுக்கே இடமில்லை. ஆம், நீ வேண்டும் அனைத்தையும் உனக்கு கொடுத்து உன் வாழ்வை நிறைக்கவே உன் அப்பா அவதரித்து உள்ளேன். யாருக்கு எது நன்மை அளிக்குமோ அதுக்கேற்றவாறு நான் அவர்களுக்கு கொடுப்பேன். கொடுக்கப்பட்டது எதுவாக இருந்தாலும் அது நான் அளித்தது. நீயோ உணர்ந்து கொள். இல்லாததை பற்றியும் கிடைக்காதவை பற்றியும் அல்லது நீ இழந்ததை பற்றியும் எப்பொழுதும் கவலை கொள்ளாதே. இவற்றையெல்லாம் நீ கரங்களில் சேர்ப்பது உன் அப்பாவின் கடமை. உன் வாழ்க்கையில் இதுவரை பயணித்த பாதையினை நான் கொஞ்சம் திரும்பி பார்க்கிறேன். சந்தோஷம் நிம்மதியை விட கஷ்டமும் கண்ணீரும் என்னால் உணர முடிகிறது. அதற்கு நான் நிச்சயம் நியாயம் வழங்குவேன். அதுவரை நீ பொறுமையாக நம்பிக்கை வைத்து இரு. கடந்த வாழ்க்கையினை எண்ணி நீ ஏங்கி அழுவதால் எதுவும் மாறப்போவதில்லை. எதிர்காலத்தை பற்றிய பயத்தை உன் மனதில் இருந்து அகற்றிவிடு. இப்பொழுது இந்த நொடி எதையும் நினைக்காமல் மகிழ்ச்சியாக இரு. நீ கடந்த காலத்தில் இழந்ததையும் நிகழ்காலத்தில் இழந்ததையும் உன் கைகளில் இல்லாததையும் உரிய காலத்தில் உன் மனம் நிறைய உனக்கு கிடைக்க செய்வேன். என் பிள்ளையின் வாழ்வில் விரைவில் அதிசயத்தை நடத்துவேன். பரிபூரண ஆசீர்வாதங்கள் என்றும் உன் அப்பா நான் உனக்கு தருவேன். என் வாக்கின் மீது உனக்கு முழு நம்பிக்கை இருந்தால் இன்று முதல் இல்லாததை பற்றியும் இழந்ததை பற்றியும் கவலைப்பட்டு கொண்டே இருக்காமல் உன் கரங்களில் சேர்த்துள்ள மகிழ்ச்சியான நாளை அதிமகிழ்ச்சியாக கடந்து வா.
உன் வாழ்விற்கு தேவையான எல்லாவற்றையும் உன் அப்பா பார்த்து பார்த்து செய்வேன். நீ ஏங்கி தவிக்கும் உன் கனவுகளை எல்லாம் நிஜமாக்குவேன். உனக்கான நேரம் கூடி வரும்போது உனக்கான எல்லாவற்றையும் பல மடங்காக உன் கரங்களில் நிறைக்க பெறுவாய். தினமும் ஓம் நம சிவாய என்று உன் நாளை நிறைவு செய். அந்த நாள் உனக்கு மகிழ்ச்சியை மட்டும் கொடுக்கும். நான் பார்த்து கொண்டு உன் வாழ்வில் நல்லதை மட்டுமே நடத்தி காட்டுவேன். நான் இருக்கும்போது நீ எதற்காக பயப்படுகின்றாய்? பயப்படாதே. இப்பொழுது உன் வாழ்வில் உன்னை சுற்றி நடக்கும் விஷயங்கள் உனக்கே மர்மமாக இருக்கிறது. சில விஷயங்களுக்கு காரணங்கள் புரியாத புதிராக தோன்றுகின்றது. ஏன் என் வாழ்வில் இப்படியெல்லாம் நடக்க வேண்டும், இப்படியெல்லாம் நடக்கும் என்று கனவில் கூட நான் நினைத்து பார்க்கவில்லை என்றெல்லாம் திகைத்து கொண்டு இருக்கிறாய். அடுத்து என்ன செய்வது என்பதை உன்னை சுற்றியுள்ள நண்பர்கள், உறவினர்கள் என எல்லோரிடமும் கருத்துக்களை கேட்டுக்கொண்டே இருக்கிறாய். பலவேறான கருத்துக்களை நீ பெற்று கொண்டு இருக்கிறாய். ஆனால் அதிலும் உனக்கு பெரும் குழப்பம். எது சரி, எது தவறு, யார் உனக்கு நலம் விரும்பி யார் உன்னை வஞ்சிக்கின்றார்கள் என்று எதுவுமே புரியாமல் புதிராகவே நடந்து கொண்டு இருக்கின்றது. சில சமயங்களில் சரி என்று தோன்றுவது அடுத்த நொடியே தவறாக இருக்குமோ என்று குழம்புகின்றாய். யாரை நம்புவது என்று குழம்பிக் கொண்டே இருக்கிறாய். என் செல்லமே, உன் அப்பா ஈசனை நம்பு. நான் என்றும் உனக்கு நல்லதே செய்வேன். என் பிள்ளைக்கு நான் என்றும் துணையாக நிற்பேன். அவர்களுக்கு என்ன வேண்டுமோ அதை நான் செய்து தருவேன். என்னை நம்பி செயல்படு. உனக்கு உண்டானது உன் கைகளில் பெறுவாய். என்னை என்று பூஜித்து அப்பா ஈசனே ஈசனே என்று உச்சரித்த வண்ணமே இருந்தால் உனக்கு எல்லா மகிழ்ச்சியையும் மட்டுமே தரக்கூடிய செயலை காண்பாய். உன் அப்பா என்றும் உனக்கு உதவி செய்யவே இருக்கின்றேன். ஆனால் நீ என் தெளிவான என் பிள்ளை நீ. ஆனால் இப்பொழுது அந்த தெளிவு உன் முகத்தில் காண முடியவில்லை. அதற்கு காரணத்தை கூறவும் முடியாமல் இருக்கின்றாய். யார் உன்னிடம் வந்து உதவி என்று கேட்டவுடன் என்ன ஏது என்று கேட்காமல் உதவி செய்யும் என் பிள்ளை இன்று உனக்கே ஒரு உதவி செய்ய யாரும் இல்லையே என்று வருத்தத்தில் இருக்கின்றாய். கவலைப்படாதே மகளே, நான் இருக்கின்றேன், நான் பார்த்துக் கொள்கின்றேன். நாம் இருக்க பயமே. ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. நல்லதே நடக்கும்.